வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நாம் அதிபதிகளினுடைய சூழ்நிலைகள், அதாவது வந்துங்க ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் அதிபதிகளின் திசாபுத்தியின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அதிபதிகளினுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்துங்க சின்ன சின்ன குறிப்புகளை நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சுக்கிரன் பகவான் வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனை பற்றி நம்ம வந்து ஒரு சின்ன குறிப்பு போடலாம். சனி பகவான் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருக்குமே ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி இருக்கும். ஐயையோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம் அப்படின்னாங்க, ஏழரை சனி அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான் வந்துங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயம் வந்து பாருங்க, சனி பகவானை போல கொடுப்பார் இல்லை, சனீஸ்வரனை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு பழமொழியை நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் வந்துங்க ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. காரணம் என்ன அப்படின்னாங்க, சனி பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தக்கூடிய ஒரு அதிபதினு சொல்லலாங்க. ஒரு ஏழரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து ஒரு ஜாதகருக்கு திசை நடத்துகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த ஏழரை வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அனுபவங்களையும் கஷ்டங்களையும் மெச்சூரிட்டியும் வந்துங்க அவர் கொடுத்துருவாருங்க. அப்பேற்பட்ட ஒரு ஒரு சக்தி வாய்ந்த சனி பகவான். எல்லா கிரகங்களையும் விடங்க ஒரு நல்ல கிரகம், அற்புதமான கிரகம், அனுபவத்தை கொடுக்கின்ற கிரகம், தொழிலை அமைத்து கொடுக்கின்ற கிரகம், திருமணத்தை நடத்தி வைக்கின்ற கிரகம், கஷ்டத்தை கொடுக்கின்ற கிரகம், இன்பத்தை சுகத்தை நல்லதை செய்யக்கூடிய கிரகம் என்று எல்லா அடிப்படையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து முக்கிய பங்கு எல்லா ஜாதகர்களுக்குமே இருக்குங்க. சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய தலை விதியவே வந்துங்க சனீஸ்வரன் மாத்திடுவாருங்க. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்த சனி பகவான். ஈஸ்வர பட்டம் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா முக்கண்ணின் முதல்வன் ஈஸ்வரன் சிவன் தான் கொடுத்துருக்கிறார். என்னுடைய பேரைவே நான் உனக்கு கொடுக்குறேன், நீ சனீஸ்வ உன்னைய சனி சனின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க, இனிமேல் உன்னைய சனீஸ்வரன் கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரங்களை அள்ளி கொடுத்துருக்கிறாருங்க சிவபெருமான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்துங்க கும்ப ராசியில வந்து ஆட்சியில் இருக்கிறாருங்க. மகர ராசியிலும் ஆட்சி பெற்று இருக்கிறாரு.
மேச ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நேசம் பெற்று இருக்கிறாருங்க. விருச்சிக ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா பகை பெற்று இருக்கிறாருங்க. சிம்ம ராசி கடக ராசியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பகையாக தான் இருக்கிறாருங்க. சனி பகவான் வந்துங்க தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர், யாருக்கும் அடிமையாக வாழக்கூடியவர் அல்லங்க. அதே சமயம் வந்துங்க மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அதிபதினு சொல்லாங்க. சந்திரனுக்கு ஒரு சனி பகவானும் சூரியனுக்கும் ஒரு சனி பகவானுமாக இரண்டு வீடுகளை ஆட்சி பெற்ற வீடுகளாக கொண்ட சனீஸ்வரனுடைய அருள் பெற்றுங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அதே சமயம் வந்துங்க முடிந்த வரைக்கும் வந்துங்க ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் வந்துங்க நவகிரகத்தில் இருக்கின்ற சனீஸ்வரனை வந்துங்க வழிபாடு செஞ்சு நவகிரகங்களை வந்துங்க ஒன்பது சுற்று சுற்றி வந்து சிறப்பாக வழிபாடு செஞ்சு பக்தியோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிங்க அடியேன் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.